கார்த்தி ரேவதி சீரியலை பராட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுற சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. ரேவதி வந்து எல்லா தப்பும் தான் மேலே தாங்கிற விஷயத்த நல்லாவே உணர்ந்துட்டாங்க. மாயா சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னதுனால அவங்க ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னது ரேவதியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி மாட்டுக்கும் ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்துக்க யதார்த்தமாக கார்த்தி வந்து ரூம்குள்ளே வராங்க. கார்த்தியை பார்த்தோன்னே ஏஞ்சி நிற்கிறாங்க. என்னாச்சு ரேவதி, உன்னோட நடவடிக்கையில் டோட்டலாக வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா நீ எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிருக்க, கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஏன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு போராடி இருக்க. நீ ஆரம்பத்துலேருந்து என்ன சொன்ன, மகேஷ் நல்லவன் கிடையாதுன்னு உனக்கு விஷயம் தெரிஞ்சதுலேருந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணுன்னு தடை மேலே தடையாக வந்து சொன்னதாக நான் நினச்சி தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு. ஆனால் நீ எவ்வளவோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, ரேவதி என்னை எப்படி அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நீ என் வாழ்க்கையை காப்பாற்றணும்னு ஒரே காரணமாக சாமுண்டேஸ்வரிக்கிட்டேயும் என்கிட்டையும் மல்லு கட்டியிருக்க. நான் ஒவ்வொரு வாட்டியும் உன்னை அசிங்கப்படுத்தியே அனுப்பிச்சிருக்கேன். இதில் மாயா வேற வந்து சொன்னால் நம்ம கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் டிரைவர் இப்படி பிளான் பண்ணிகிட்டு இருக்கான், அவன் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை வந்துருச்சு, சொத்துக்காக ஆசை வந்துருச்சுன்னு கண்ணா பின்னான்னு என்ன ரொம்பவே சங்கடப்பட வச்சுட்டா. அதனால தான் நான் உன் மேலே வந்து இது மாதிரி பழி போடுற மாதிரி ஆகிப்போச்சு. அவள் சொன்னதெல்லாம் நம்பி தான் நானும் உன்னை திட்டிட்டேன். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னோட தப்பு தானே. ரேவதி வந்து அவங்க தவறை வந்து உணர்ற மாதிரி பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே ஆமாம், எனக்கும் எந்த உண்மையும் சொல்ல முடியாமல் போகுதேன்னு சொல்லி எனக்கும் கோபமாகவும் வருது. நான் என்ன பண்ணுறது, எல்லா ஆதாரத்தையும் முன்னாடி நிப்பாட்டினாலும் அவன் ஒரே காரணத்தை சொல்லி மழுப்பிடுறா, நீயும் அதை நம்பிடுற. சரி விடு, நடந்தது நடந்து போச்சு, எப்படியோ உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுல்ல, இதுக்காக மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம், தவறு உணர்ந்துட்டேங்கிற மாதிரி பெரிய வார்த்தையெல்லாம் பயன்படுத்த வேணாம், விட்டுரு, அப்படியே எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. கார்த்தி, எப்படி கார்த்தி நான் சொன்னதெல்லாம் சரி, நீ கேட்கவே இல்லை, இப்போயாவது உனக்கு தெரிஞ்சிச்சா, இனிமேட்டாவது என் பேச்சை கேட்டு நடந்துக்க, நான் நல்லது தான் சொன்னேன், ஆனால் நல்லது செஞ்ச பாவத்துக்கு நீ இப்படியெல்லாம் என்ன திட்டினீங்க, இதெல்லாம் எனக்கு என்ன தலையெழுத்தான்னு தான் எல்லாரும் கேட்பாங்க, அப்படியெல்லாம் நீ கேட்க மாட்டேங்கிற, அப்படி கேட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை, உன் மனசு இப்போ மாறிடுச்சா அது போதும், மற்றபடி ஒன்றும் இல்லை, நீ ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தியை விட்டுட்டு என்னால் இனிமேட்டு எப்படி வந்து இந்த ஊரை விட்டு போக முடியும்? கார்த்தி எவ்வளோ தங்கமான மனுஷங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன். இத்தனை நாளாக எங்கள் அம்மாவையும் கார்த்தியையும் புரிஞ்சிக்காமல் இருந்ததுனால தான் நான் செஞ்ச தப்பு. யாரெல்லாம் நல்லவங்க நினச்சனோ அவங்களாம் கெட்டவங்களாக இருக்காங்க, யாரெல்லாம் கெட்டவங்கன்னு நினச்சனோ அவங்களாம் நல்லவங்களாக இருக்காங்க. இதுதான் வாழ்க்கையா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. மனசை போட்டு ரொம்ப குழப்பிக்காத, எப்போதும் இருக்கிற மாதிரியே இரு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, என்ன கார்த்தி எப்போதுமே நீ இப்படி தானா, எல்லாமே வந்து விட்டு கொடுக்குற பழக்கம் இருக்கலாம், ஆனால் ஒரு மனுஷனுக்கு இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை மிதித்தாலும் ஒரே மாதிரி தான் பேசுகிற, உன்னை பாராட்டினாலும் ஒரே மாதிரி தான் நடந்துக்கிற, வாழ்க்கையே அவ்வளோதாங்க.
பாராட்டினாலும் பெருசாலாம் ஏற்றுக்கக்கூடாது, அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அதே மாதிரி மிதித்தாலும் அடுத்தது என்னன்னு பார்த்துட்டு போயிட்டு இருந்தா நம்ம வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ நீ என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க, நாளைக்கே உனக்கு எனக்கும் உள்ள ஒரு சண்டை வரலாம், அதுக்கப்புறமேட்டுக்கு நீ என்ன திட்டலாம். அதனால நான் எதையும் வந்து நான் எங்கேயும் கொண்டு போக மாட்டேன், நான் எப்போதும் இப்படியே தான் இருப்பேங்கிற மாதிரி சூப்பராக பேசுகிறாங்க. ஏய், பெரிய பெரிய படிப்பெல்லாம் படித்தவங்க தான் இப்படியெல்லாம் பேசுவாங்க, பெரிய பிஸ்னஸ் நாலேஜ் இருக்கிறவங்க தான் இப்படியெல்லாம் பேசுவாங்க. நீ எப்படி எதுவுமே தெரியாமல் இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லான்ட்டு இருக்கிறப்ப அப்போன்னு பார்த்து நம்ம கார்த்தி வந்து நான் தான் பேரன்னு ரகசியத்தை சொன்னால் சரி வருமா? இல்லை இல்லை சரி வராது, இப்போதைக்கு அமைதியாக இருந்துருவோங்கிற மாதிரி அமைதியாக இருக்காங்க. உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் சந்திரா ஏதோ தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேங்கிறாங்க. அவங்களும் சிவனாண்டியும் சேர்ந்துக்கிட்டு, ஆனால் நீ எப்போதும் அவங்களோட தடையும் வந்து முறியடிக்கிற, வீட்டில் நான் கொடுக்குற குடைச்சலையும் முறியடித்த, உண்மையை புரிய வைக்கணும்னு போராடி இருக்க. எங்கள் அம்மா மட்டும்தான் உன்னை நம்பினாங்க. எங்கள் அம்மா எவ்வளோ பெரிய புத்திசாலின்னு எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் இத்தனை நாளாக இது தெரியாமல் போச்சே, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு அந்த இடத்துல ரேவதி மாட்டுக்கும் ஃபீலிங்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க ரேவதி. என்னை பார்த்தா எனக்கே பிடிக்காமல் இருக்குது, என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி கார்த்தி காலில் விழுவலான்னு இருக்கப்ப அப்படியெல்லாம் எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லி கார்த்தி வந்து தூக்கி ரேவதி வந்து உட்கார வைக்கிறாங்க. எப்போதும் போல இரு, அதுதான் நிரந்தரம். இன்னைக்கு ஒரு மாதிரி நாளைக்கு ஒரு மாதிரி எல்லாம் இருக்க வேணாம் ரேவதி, சரியா? நீ தப்பு பண்ணிட்டோங்கிற மாதிரிலாம் எண்ணமே வேணாம். எப்படி இருந்தாலும் நான் நல்லவன்னு உனக்கு இப்போ ஒரு ஃபீலிங் வருது. அந்த ஃபீலிங் நாளடைவில் வந்து காதலாக கூட மாறலாம். ஆனால் அதெல்லாம் தேவையில்லாத வேலை. நான் அப்படி தான் சொல்லுவேன். நான் இந்த வீட்டுக்கு டிரைவராக வந்தேன், பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினச்சேன், அதுதான் என்னோட கடமையாக நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் சொன்ன விஷயத்த நீங்கள் நம்பலை, பரவாயில்ல இருக்கட்டும். என்னென்ன பிடிச்சா நீ கல்யாணம் பண்ணியிருக்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணியிருக்க, இன்னமும் அப்படியே வந்து இருந்துக்க. உன் மனசுக்குள்ளே இடம் பிடிக்கணும், இந்த சொத்தெல்லாம் வந்து நான் ஆளணும் அப்படியெல்லாம் எனக்கு எந்த விதத்துலையும் ஆசை இல்லை. நீ என்ன முடிவு எடுத்தாலும் எந்த பேப்பரில் கையெழுத்து போட சொன்னாலும் நான் போடுவேன், அதை பற்றி எனக்கு கவலையே இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. எப்படி கார்த்தி உன்னால் மட்டும் இப்படியெல்லாம் யோசிக்க முடியுது? உனக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை செய், சரியா? இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு கேட்காத. ஆனால் உன்னோட அம்மாவும் சரி அப்பாவும் சரி உனக்கு நல்லது தான் செய்வாங்க. நான் அவங்க என்னை ஏற்றுக்க சொல்லுவாங்கங்கிறதுக்காக சொல்லலை, அவங்க பேச்சை மட்டும் கேளு. ஏன்னா அவங்க எப்போதுமே நல்லது தான் செய்வாங்க. மற்றபடி யார் பேச்சும் கேட்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு கார்த்தி மாட்டுங்க நீ ஓவராக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க, நான் இனிமேட்டு இந்த ரூமில் இருந்தேன்னா நீ இன்னமும் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்ப, அதனால் நான் இங்கேருந்து போகிறேன், எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து போகிறாங்க. நம்ம கார்த்தி நினச்சி ரொம்பவே வந்து பெருந்தன்மையாக வந்து என்னடா இப்படி ஒரு கணவராடா நமக்கு கிடச்சிருக்காங்க, நம்ம எப்படி எப்படியெல்லாம் நம்ம ஹஸ்பண்ட் வந்து இருக்கணும்னு நினச்சோமோ அதே மாதிரி இருக்காங்களே, இது வரந்தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல ரேவதி. அம்மா நான் தப்பு பண்ணிட்டேம்மா, இது எல்லாத்தையும் என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு புரிய வச்சுட்டாங்க, இனிமேட்டு நான் என்ன முடிவெடுக்க போகிறேன்னு தெரியல, பார்ப்போங்கிற மாதிரி யோசி.